அங்குள்ள நமது செய்தியாளர் வசந்தியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வசந்தி, ஜம்முவில் இன்றுடன் தேர்தல் பிரச்சாரம் ஓய்கிறது. முக்கிய தலைவர்கள் யாரெல்லாம் இறுதி நாளான இன்று பரப்புரை மேற்கொள்ள இருக்காங்க, சொல்லுங்க.
அதாவது நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடமானது ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய காந்தி நகரில் இருக்கும். காந்தி நகரில் கொலை மார்க்கெட் அப்படின்ற இந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். இங்கே நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் விஷுவலில் பாஜகவுடைய கொடிகள் ரெண்டு பக்கமும் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல வந்து பிரச்சாரம் நடத்துவதற்காக பாஜகவினர் வந்து இன்று ஒரு 12 மணி அளவில் வந்து இங்கே வந்து பிரச்சாரத்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதே போல் செக்யூரிட்டிஸும் இங்கே போடப்பட்டிருக்கு. முக்கிய தலைவர்களாக பாஜக தரப்பில் இருக்கக்கூடிய இங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் வருவதாக முதற்கட்டமாக நமக்கு தகவல்கள் வெளியாகிருக்கிறது. இன்று கடைசி நாள், அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் 5 தொகுதிகளுக்கும் 5 கட்டமாக நடைபெறுகிறது. ஏற்கனவே உத்தம்பூரில் வந்து முதற்கட்டமாக வாக்குப்பதிவு கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி முடிவடைந்த நிலையில் இரண்டாம் கட்டமாக நாளை மறுநாள் தேர்தலானது நடைபெற இருக்கிறது. எனவே இன்று மாலை வரைக்கும் கடைசி கட்டம் செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஜனநாயக கட்சியாக இருக்கட்டும், அதே போல் பாஜக இருக்கட்டும், அதே போல் இன்னொரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய மாநாட்டு கட்சியாக இருக்கட்டும், 3 கட்சியுமே தங்களுடைய பிரச்சாரங்களை அது ரொம்ப வலுமிகுவாக நடத்திட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக நம்ம இங்கே இருந்து ஏன் நம்ம இங்கே இருந்து நம்ம சில தகவல்களை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அதாவது ஒரு மாநிலத்துக்கு போகிறோம்னாலும் ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலும் அங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தோட நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும், அங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்களை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய செய்தித்தாளை தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அரசு சூழல் அதுதான் நமக்கு ஒரு சில விஷயங்களை வேணாலும் தெரிஞ்சுக்க முடியும். அந்த அடிப்படையில் நான் இங்கே ஜம்மு காஷ்மீர் பகுதியில் வெளியாக இருக்கக்கூடிய இந்த செய்தித்தாள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் அதே போல் இன்னொரு செய்தித்தாளும் எனக்கு கிடச்சிருக்கு, ஸ்டேட் டைம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இங்கே ஸ்டேட்டில் மட்டும் இஷ்யூ ஆகக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பர். இந்த ரெண்டு செய்தித்தாள்களுமே குறிப்பாக நம்ம the times of இந்தியாவில் நம்ம எடுக்கும்போது இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய என்னது the Congress try to give reservation to Muslim from Dalit quota அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஜெய்ப்பூரில் நடந்த ஒரு பப்ளிக் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தான் இதில் வந்து குறிப்பாக அவர் முஸ்லிம்கள் குறித்த சர்ச்சை பேசியதாக எதிர்க்கட்சிகள் கடும் விமர்சனம் வைத்துக்கூடிய இதே வேளையில் மீண்டும் தற்போது இதே மாதிரி நேற்று ஒரு விஷயங்கள் பேசியிருக்காரு. குறிப்பாக அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 2011 காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது, மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது எஸ்சி எஸ்டி அதே போல் ஓபிசி பிரிவோடைய கோட்டாக்கள் வந்து முஸ்லீம்களுக்கு ஓட் பேங்க்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செய்யப்பட்டிருக்கதா இந்த செய்தித்தாள்களில் வெளியாக இருக்கிறது. இது குறித்து நிறைய விஷயங்கள் வந்து உள்ளே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் படிக்கும்போது பார்த்தது என்னன்னா, அதாவது ஆர்டிகல் 370க்கு அப்புறமேட்டு 2019 ஆர்டிகல் 370 வந்து இங்கே வந்து அப்லோட் பண்ணாங்க. ஸோ அதற்கு பிறகு அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்தில் இருக்கவங்க மட்டும்தான் போட்டி போட முடியும். ஆனால் இப்போ ஆர்டிகல் 370க்கு அப்புறம் இப்போ நடக்கக்கூடிய இந்த பொது தேர்தலில் பஞ்சாபை சேர்ந்த ஒரு ஆக்டிவிஸ்ட் இங்கே இதில் வந்து போட்டி போடுறதா அவர் அறிவிக்கப்பட்டிருக்காரு. 67 வயசான அவர் வந்து இந்த தேர்தலில் வந்து போட்டி போடுறாரு. அவர் அது மட்டும் இல்லாமல் அது சுயேட்சையாக அவர் வந்து போட்டி போடுறதாகவும் வந்து இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரி சண்டிகரில் வந்து அவர் இருக்கார். அவரோட பேர் வந்து மொஹாலி நகரில் இருக்கக்கூடிய சண்டிகரில் தான் அவர் வந்து போட்டி போடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரி செய்தித்தாள்களில் நம்ம பார்க்கும்போது இன்றைக்கி கடைசி நாளாக இருக்கக்கூடிய சூழலில் கேம்பெயின் ஒர்க் எப்படி நடக்குது, அதே போல் போலிங்கில் வந்து எப்படியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, கூடுதலான போலீஸ் பதற்றமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறது என்று பல்வேறு விஷயங்கள் வந்து செய்தித்தாள்களில் இடம்பெற்றிருக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக 370 அப்படின்றத மட்டுமே Jammu Kashmir கிடையாது, இன்னொரு ஒரு பகுதியும் இருக்குது. அதாவது ஜம்மு காஷ்மீரில் 2014 தான் சட்டமன்ற தேர்தலானது கடைசியாக நடந்தது. அதற்கப்புறமா சட்டமன்ற தேர்தலையும் நடக்கலை. 2014 அந்த தேர்தலின் போது மாநில கட்சியாக இருந்த மக்கள் ஜனநாயக கட்சி வந்து எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்கல. மக்கள் ஜனநாயக கட்சிக்கு 25 ஓட்டுகள் கிடைக்குது. அப்போ அவங்க பாஜகவுடன் சேர்ந்து கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டணியானது 5 ஆண்டுகளாக தொடரல. 2018 என்ன ஆகுதுன்னா பாஜக வந்து தன்னுடைய ஆதரவு வந்து பின்வாங்குறாங்க. ஸோ அந்த கூட்டணியானது முறிவாகுது. ஸோ 2018 குடியரசுத் தலைவரோட ஆட்சி தான் வந்து ஜம்மு காஷ்மீரில் கடந்த 6 ஆண்டுகளாக குடியரசுத் தலைவருடைய தலைமையின் கீழே தான் இங்கே வந்து ஆட்சியானது நடைபெறுது. ஏன்னா 2019 இங்கே வந்து 2018 ஆட்சி கலைக்கப்படுகிறது. 2019 இங்கே வந்து சிறப்பு அந்தஸ்து நீக்கப்படுகிறது. அதன் பிறகு நடைபெறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது தேர்தல் நடக்குது. அதன் பிறகு வந்து இங்கே எந்த ஒரு சட்டமன்ற தேர்தலுமே நடக்கல. அப்போ இங்கே தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து இங்கே தேர்தல் நடத்தப்படணும் அப்படின்ட்டு வலியுறுத்தி கூடிய இந்த சூழலில் இந்த முறை, அதாவது எப்படி அருணாச்சல பிரதேசம், ஆந்திரா, சிக்கிம் போன்ற மாநிலங்களுக்கோட சேர்த்து மக்களவைத் தேர்தல் நடைபெறுமோ ஜம்மு காஷ்மீருக்கும் அப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த முறை அது நடக்கல. பொது தேர்தல் மட்டும் தேதி மட்டும் தான் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த 10, அதாவது மக்கள் தங்களுடைய நேரடி அரசை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. அதே போல் 370க்கு பிறகு ஒரு பொது தேர்தலை மக்கள் சந்திக்கிறாங்க. எனவே இந்த பொது தேர்தல், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் இங்கே இருக்கக்கூடிய ஜம்மு மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரோல் பேக் வந்து அவங்க ப்ளே பண்ண போகிறாங்க. இன்னொரு புறம் அப்படின்னா மாநில கட்சிகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் திமுக, அதிமுகன்ற ரெண்டு கட்சிகள் எப்படி பிரதானமான கட்சிகளாக மாநில கட்சிகளாக இருக்கிறதோ அதே போல் ஜம்மு காஷ்மீரில் தேசிய மாநாட்டு கட்சியும் அதே போல் மக்கள் ஜனநாயக கட்சியும் வந்து பிரதான ரெண்டும் எதிர் எதிர் போட்டி இருக்கக்கூடிய எதிர் எதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளுமே தற்போது இப்போ ஒரே கூட்டணியிலே இருந்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறாங்க. அவங்களுக்கான ஓட் பேங்க்கும் அவங்க வச்சுக்கணும், அதே போல் இந்த தேர்தலில் பிரதான எதிரியாக இருக்கக்கூடிய பிஜேபி எதிர்க்கணும் அப்படின்ற இந்த டாஸ்கெல்லாம் வச்சு அவங்க இருக்காங்க. அப்போது ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த மாநில கட்சிக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதில் இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு, அதில் கிடைக்கக்கூடிய அந்த சதவீதம்ன்றது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாக மாநில கட்சிகளுக்கு பார்க்கப்படுகிறது. இன்னொரு தரப்பில் பாஜக தேசிய அளவில் மத்திய ஆட்சியில் இருக்கிறது. ரெண்டாவது இங்கு 370ன்ற விஷயத்தை அவங்க தான் கொண்டு வந்தாங்க. மக்களோட விருப்பத்தின் பேரில் கொண்டு வந்ததாக ஒவ்வொரு மேடைகள்லையுமே வந்து பாஜக தொடர்ந்து கூறி வரக்கூடிய இந்த சூழலில் இந்த தேர்தலோட முடிவுகள் அப்படின்றது பாஜகவிற்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. 5 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் தான் பாஜக போட்டியிட்டாலும் அந்த 2 தொகுதிகளில் எவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்க, அந்த 2 தொகுதிகளில் மக்கள் அவர்களை எப்படி ஆதரிக்கிறாங்க அப்படின்றதா பெரிய விஷயமா இருக்குது. அப்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த ஜம்மு தொகுதியிலும் அதே போல் ஏற்கனவே நடந்து முடிந்த உத்தம்பூர் தொகுதியிலுமே தான் பாஜக வந்து போட்டிடுறாங்க. அதன் பிறகு இப்போ காஷ்மீர் பள்ளத்தாக்குன்னு சொல்லக்கூடிய காஷ்மீர் பள்ளத்தாக்கு ஸ்ரீநகர்லையோ இல்லை பராமுல்லையோ இங்கே வந்து போட்டி போடலை. அப்போ இந்த இடத்துலலாம் அவங்களுடைய இந்த 2 தொகுதியிலையுமே அவங்களுடைய அந்த ஓட் பேங்கை நிலைநிறுத்தணும். ஏன்னா 2014 2019 ஆகிய 2 முறையுமே பாஜக தான் இந்த 2 தொகுதிகளையுமே தொடர்ந்து போட்டி இதில் இருக்காங்க, வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த முறை அவங்க வெற்றி அடையணும் அப்படின்றது அவங்களுக்கும் ஒரு முனைப்பாக இருக்குது. எனவே இந்த 3 கேட்டகரியிலுமே பார்க்கும்போது 3 இதுலையுமே இந்த தேர்தல் எவ்வளோ முக்கியத்துவமானது இந்த தேர்தலுடைய இந்த விஷயங்கள் நமக்கு காட்டுகிறது. இன்னாலும் இன்று மாலை வரைக்கும் இந்த தேர்தல் பிரச்சாரமானது ஓய்வடையும் நிலையில் அதன் பிறகு ஏப்ரல் 26ஆம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கிறது. அதில் இங்கே இருக்கக்கூடிய ஜம்மு தொகுதி மக்கள் தங்களுடைய வாக்குகள் வந்து பதிவு செய்யறதுக்கு தயாராக இருக்கிறார்.
ஜம்மு காஷ்மீரில் இன்றைய தினத்திற்கான பிரதான செய்திகளையும் ஜம்மு தொகுதியில் உள்ள தற்போதைய கள நிலவரங்களையும் வழங்கியமைக்கு நன்றி வசந்தி. கேரளாவில் இறுதிக்கட்ட பரப்புரை எவ்வாறு இருக்கு, விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.